மாதிரி ஒரு பிரச்சனை பாருங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌஹீதை சொன்ன காரணத்தினால காபத்துல்லால சிலையை வணங்காதப்பா, சிலையவே வணங்காதப்பா, அல்லாஹ்வை தவிர எதையுமே வணங்காதப்பா, எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடப்பா அப்படின்னு சொன்ன உடனே பிரச்சனை அதிகமாகி என்ன செஞ்சாங்க, இனி இவரை எல்லாவற்றையும் செஞ்சு பார்த்தாச்சு, ஒண்ணும் முடியல, இனி இவனோட பட்டினியா சாவடிச்சாதான் வழின்னு சொல்லிவிட்டு இங்க எல்லா ஹாஷிம் குடும்பத்தெல்லாம் காலி பண்ணப்பா அப்படின்னு சொல்லி ஊர் நோட்டீஸ் போட்டு எல்லாத்தையும் காலி பண்ணி காபாவுக்கு பக்கத்துல ஒரு மலை, அந்த மலைக்கு பக்கத்துல இன்னொரு மலை, அந்த ரெண்டுக்கு இடையில உள்ள இடம். இன்னைக்கு அந்த மலையை அபூ தாலிபு மலை, அபூ தாலிபுடைய கனவா என்று அறியப்படுகிறது. அபூ தாலிபு அவரோட சேர்ந்த ஹாஷிம் குடும்பம் முஸ்லீமா இருந்தாலும் காஃபிரா இருந்தாலும் சரி, நீ காஃபிரா இருந்தாலும் முகமது எங்கள்கிட்ட ஒப்படைச்சாதான் நீ நம்மாளு, இல்லைன்னு சொன்னா நீ நம்மாளு கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த கணவாய்க்கு இடையில வச்சு தள்ளி பூட்டிவிட்டாங்க. எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? வியாபாரம் செய்ய முடியாது, கொடுக்கல் வாங்கல் செய்ய முடியாது, விற்க முடியாது, வாங்க முடியாது, எந்த சாப்பாடும் போக முடியாது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கொஞ்சம் சொத்து இருந்துச்சு, அதோடு அவங்க போனாங்க. அதை வச்சு அவங்க அங்க உள்ள ஏழை முஸ்லிம்களுக்கு ஏழைகளுக்கு பங்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் தீர்ந்து போச்சு. எப்ப ஆரம்பிக்கிறது? அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நபித்துவத்தின் ஏழாவது ஆண்டுல ஆரம்பிக்கிறது. மூணு வருஷங்க அல் ஹிசார், பைகாட். அப்ப இந்த ஊர் ஒதுக்கி வைக்கிறது பைக்காட்டு வேலைலாம் யாரு வேலைன்னு தெரிஞ்சுக்கங்க. இதுல இருந்து காஃபிர்கள் வேலைன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காஃபிர்களை கூட முஸ்லீம் ஊர்ல ஒதுக்கி வைக்க கூடாது தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மனித நேயத்தின் அடிப்படையில என்ன கடமைகளை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கன்னு சொல்றாங்க. தன்னுடைய குறைஷி குலத்தை பார்த்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மறுமையில் நான் உங்களுக்கு பலனளிக்க முடியாது. இல்லா அன்னலி பிக்கும் ரஹிமன் சஅபுல்லுஹா பிபலாலிஹா, எனக்கும் உங்களுக்கும் இரத்த உறவு இருக்கிறது, அதை நான் பசுமையாக வைத்துக் கொள்வேன், அதை நான் நனைத்துக் கொள்வேன் என்று சொல்கிறார்கள். சரி வாங்க. அப்ப பெரிய பிரச்சனை ஆகிப்படுது. பசி, பட்டினி, பஞ்சம், கடுமையான ஒரு சூழ்நிலை. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை நினைத்து பாருங்கள், இன்று அல்லாஹ் நமக்கு கொடுத்துள்ள வசதியான சூழ்நிலைகளை, இந்த வசதியில இருந்து கொண்டும் அல்லாஹ்வை தெரியவில்லை, நபியை தெரியவில்லை, இந்த மார்க்கத்திற்காக ஏதாவது நம்ம பணி செய்யவில்லை என்று சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி செய்யறவனை விட ஒரு கேடு கெட்டவன் யாரும் இருக்க மாட்டான். அப்ப என்ன செய்யறாங்க? அப்துல்லா பின் மஸ்ஊத் சொல்கின்றார்கள், புதை குழிகளுக்கு சென்று அல்லது பல இடங்களுக்கு சென்று அங்க செத்து போன மிருகம் ஏதாச்சும் கிடக்கும் பாருங்க, அதனுடைய எலும்புகளை எடுத்து அதில் ஒட்டி இருக்கின்ற சதைகள் ஏதாவது இருக்குதானே சப்ப ஆரம்பிச்சிட்டோம், அந்த தோள்களை எடுத்து நாங்கள் கடித்து சப்ப ஆரம்பித்து விட்டோம். அப்படிப்பட்ட பசி பட்டினி, பிள்ளைகளின் அழு குரல்களை எல்லாம் அந்த மலைக்கு அப்பால் இருந்து கேட்டார்கள். அந்த அளவுக்குண்டான பைக்காட். அப்போ பிரச்சனை பெருசா தெரிஞ்ச உடனே சில நல்ல மக்கள் தயாராகிறாங்க, ஆகி ஒரு முடிவு பண்றாங்க. அடுத்த நாள் வந்து அந்த பத்திரத்தை கிழிக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. அங்கேயும் ஒரு பெரிய ஒரு முஅஜிஸாவை அல்லாஹ் நடத்தி காட்டுகின்றான். ரஹீக்ல அதை பார்க்கலாம். எல்லாரும் வர்றாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்ப குறைஷிகள் அந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பத்திரத்தை கிழிக்கணும், இது ரொம்ப அநியாயமான பத்திரம்னு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கிழிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் அதை கிழிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. எங்க பூட்டி வைக்கப்பட்டுள்ள பத்திரம் அது? காபத்துல்லா குள்ளார பூட்டி வைக்கப்பட்டிருக்கிற பத்திரம். இப்படிப்பட்ட ஆதாரங்கள். اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر. எவ்வளவு அத்தாட்சிகளை பார்த்தாலும் சரி சூனியம் என்று சொன்னார்கள். கேடுகட்ட ஒரு உள்ளம் பூட்டு போடப்பட்டவன் இப்படித்தான் சொல்வான். யாருக்குமே தெரியாது, சாவி அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்க திறந்தாதான் உண்டு. அப்ப கடைசியில திறந்து பார்த்தா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கரையான அதன் மீது சாட்டி அல்லாஹ் என்று எழுதப்பட்ட இடத்தை தவிர, அல்லாஹ் என்று எழுதப்பட்ட இடத்தை தவிர எல்லா இடங்களையும், ஒப்பந்தத்தின் அம்சங்கள் எழுதப்பட்ட எல்லா இடங்களையும் சுத்தமாக கரையான் தின்றிருந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு. சுப்ஹானல்லாஹ், கிழிக்கிறதுக்கே வேலை இல்லாம அல்லாஹ் ஆக்கிட்டான். கடைசியில அதோட முடியுது. அப்ப இந்த மாதிரி இந்த ஒதுக்கி வைப்பு மூன்று ஆண்டுகள் தொடர்கின்றன. கணவாயிலிருந்து வெளியே கொண்டு வர்றாங்க. அப்பதான் கொஞ்சமா நிம்மதியின் காற்றை அவர்கள் சுவாசிக்கிறார்கள்.